அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். இந்த நாள் உனக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன். நீயும் உன்னுடைய அன்பு பிள்ளைகளும் வளமாக வெற்றிகரமாக வாழ உன்னோடு நான் வரப்போகிறேன். உனக்கு ஒரு சில விஷயங்களை இன்றைக்கு நான் சொல்ல போகிறேன். ஒரு ஓய்வு, ஒரு ஓய்வு அனைவருக்கும் ஒரு ஓய்வு என்பது இந்த உலகத்திலே கிடைக்கிறது, கண்டிப்பாக கிடைக்கிறது. ஒரு ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் அதற்கு முடிவு என்று இன்னொன்று இருக்கிறது. நல்லவன் இறந்தால் அவனுக்கு கிடைக்கிற அது ஓய்வாகிறது. நல்லவன் இறந்து போனால் அது அவனுக்கு கிடைக்கிற ஓய்வாக இருக்கிறது. கெட்டவன் இறந்தால் அது மற்றவர்களுக்கு கிடைக்கின்ற ஓய்வாக இருக்கிறது. கெட்டவன் இருந்தால் மற்றவர்களுக்கு கிடைக்கின்ற ஓய்வாக இருக்கிறது. மரணம் என்பது கூட ஒரு ஓய்வுதான், ஒரு ஓய்வுதான். ஒவ்வொரு தொடக்கத்திற்கும் ஒரு முடிவு தவிர்க்க முடியாதது. சருகுகளே இல்லாமல் போனால், சருகுகளே இல்லாமல் போனால் புதிய தளிர்களுக்கும் பூக்களுக்கும் எங்கே நாம் போவது? எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை ஒன்று இருக்கிறது. ஓட்டப்பந்தயத்தில் கூட, ஓட்டப்பந்தயம் ஓடினால் கூட ஒரு எல்லை என்று இருப்பதனால்தான் ஒவ்வொருவரும் உற்சாகமாக ஓடுகிறார்கள். எல்லையே இல்லாமல் போனால் யார்தான் எங்குதான் ஓடுவார்கள் அல்லவா? வாழ்க்கையும் ஒரு ஓட்டப்பந்தயம்தான் உனக்கு. இந்த ஓட்டப்பந்தயத்திற்கு எல்லைதான் மரணம் என்கின்ற ஒரு முற்றுப்புள்ளி. இந்த மரணம் எத்தனை மனிதர்களை துன்பத்திலிருந்து விடுவிக்கிறது தெரியுமா? அதனால் மரணம் நேசிப்பதற்கு உரியது, அது மதிப்பிற்கு உரியது. காலத்தை யாராவது வெல்ல முடியுமா? வளர்ச்சி காலத்தின் கொடை என்று சொன்னால் மரணம் அதனொரு இன்னொரு பரிமாணம். மரணம் தேவையில்லை என்று சொன்னால் வளர்ச்சியும் கூட நின்று போகும். ஒன்றின் மரணம் இன்னொன்றின் ஜனனம். புல்லாங்குழல் மரணம் தந்த இன்னொரு ஜனனம். மூங்கில், அந்த மூங்கிலினுடைய மரணத்தில்தான் புல்லாங்குழல் என்பது ஜனனமாகி இருக்கிறது. பிள்ளை, பிள்ளை நண்டு ஜனனம், அதை பெற்றவுடன் பெற்ற தாய் நண்டு மரணம். வாழையினுடைய அடியிலே ஒரு புதிய வாழை ஜனனம், அது வளர்ந்தவுடன் தாய் விழுந்து மரணம். பூ காயாகி, காய் கனியாகி, கனி விதையாகி, விதை மீண்டும் விருட்சமாக வளர்கிறது. இது இயற்கை கற்றுத்தருகின்ற ஒரு வாழ்வியல் பாடம் உனக்கு. ஒவ்வொரு தருணத்தையும் ஒவ்வொரு தருணத்தையும் முழுமையாக வாழ்வதற்கு எவ்வளவு உற்சாகமாய் இருக்கின்றாய் என்று நீ யோசித்துப் பார். மரணத்தை பற்றிய நினைவு, அந்த விஷயம் உனது வாழ்க்கையை மாற்றியமைக்கும் சக்தியை கொண்டிருக்கிறது. உன்னுடைய நாட்களுக்கு சக்தியை ஊட்டி செய்கின்ற செயல்களுக்கெல்லாம் ஒரு உத்வேகத்தை தருகிறது. தள்ளி போட்டுக்கொண்டே இருந்த முக்கியமானவைகள் எல்லாவற்றையும் கவனிக்க தொடங்குவாய். அப்பொழுதுதான் இந்த சிந்தனை உனக்கு வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் இதுதான் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும் வாழ்வியல் சிந்தனை. இந்த வாழ்வியல் சிந்தனை உனக்கு இருந்தால் கண்டிப்பாக நீ வளர்வாய், நீ வளர்வாய், வாழ்வாய், வெற்றி பெறுவாய். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.